Hi guys, welcome to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்துட்டு மாமா நல்லபடியாக மலைக்கு கிளம்பிட்டாங்க. பழனி மலை முருகனை பார்க்கறதுக்கு நல்லபடியாக கிளம்பிட்டாங்க. என்னால் வந்துட்டு அதோட வீடியோ வந்து எடுக்க முடியல. தம்பி ரொம்ப அழுதுகிட்டே இருந்தான். ரொம்ப ஒரு 2 நாளாகவே தூக்கம் இல்லாமல் அழுதுகிட்டே இருக்கான். தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு எந்திரிச்சு அழுகுறான். அதனால் வந்துட்டு இன்றைக்கி மொட்டை கோபுரத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். நம்ம போயிட்டு வந்ததுலேருந்து தம்பி ஒரு மாதிரி டயர்டாகவே இருந்தான், நானும் டயர்டாகவே இருந்தேன். அதனால் மாமா கிளம்புனது வந்துட்டு என்னால் வீடியோ எடுக்க முடியலை. அந்த காரணத்தினால வந்துட்டு மாமா கிளம்பிட்டாங்கன்ற ஒரு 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 இது ஒரு விஷயத்தை மட்டும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். மாமா நல்லபடியாக மலைக்கு கிளம்பிட்டாங்க. மாமா ரிட்டன் வரும்போது நான் வந்து ஒரு விளாக் மாதிரி எடுத்து உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நான் மொட்டைகோபுரம் கோயிலுக்கு போயிருக்கும்போது கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள் ஷாப்பிங் பண்ணியிருந்தேன். அது போக மாமா காலையில் வெளியே போயிருந்தாங்க. ஊருக்கு போயிட்டு விருதுநகருக்கு ஒரு வேலை விஷயமா போயிருந்தாங்க. போயிட்டு வரும்போது எனக்கு வந்து செடி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த செடி வைக்கிறதுக்காக அந்த பிளாஸ்டிக்கில் வந்துட்டு பூ தொட்டி வந்திருக்கு. 2 கலரில் இருக்குது. ஒன்று வந்துட்டு இந்த மாதிரி ஆரஞ்சு கலர், இன்னொன்று வந்துட்டு பிளாக் கலர். நான் வந்துட்டு 4 செடி வாங்கியிருக்கேன். 4 செடியில் ஒரு செடி வந்துட்டு அதை நான் வீடியோ எடுத்திருக்கேன். அதையும் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஒன்று வந்துட்டு ரெட் ரோஸ், இன்னொன்று வந்துட்டு ரோஸ் தான். பட் என்ன ரோஸ்ன்னு தெரில, பூ பூத்தா தான் தெரியும் என்ன கலர்னு. மூணாவது வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா பிச்சி பூ, கலர் பிச்சி. கலர் பிச்சி வந்துட்டு செடியில் வளர்க்கலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி ஃபோனில் பேசி தான் வாங்கியிருந்தேன். நாலாவது வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா இது துளசி செடி வந்து எனக்கு வைக்கணும்னு ஆசை. ஆனால் அது ரொம்ப சுத்தமாக இருக்கணும்னு சொன்னாங்க. நம்ம வீட்டில் வந்து 3 ஃப்ளோர் இருக்குது. ஃபஸ்ட் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் நம்ம வந்துட்டு சாப்பிட்றது, புழங்குறது. செகண்ட் ஃப்ளோர் வந்துட்டு நம்மளுக்கு பெட்ரூம். அதுக்கு மேலே மொட்டை மாடி இருக்குது. மொட்டை மாடியில் வந்து நம்ம செடி, அதாவது செடி எல்லாமே வைக்கிறோம். சும்மா ஒரு கார்டன், சின்ன குட்டி கார்டன் மாதிரி வைக்கணும்னு ஆசை. அதில் வந்து துளசி மாடம் வைக்கணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. துளசி மாடம் வந்து இப்போ எடுத்தோன்னே வைக்க வேணாம். செடியை வந்து இந்த மாதிரி ஒரு தொட்டியில் வச்சு வளர்ப்போம். அது நல்லா செழிப்பாக கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம மாடமாக வச்சு சாமி கும்பிடலாம் அப்படின்னு ஒரு சின்ன பிளான் இருக்குது. அதுக்கு தான் நான் போய் வாங்கியிருந்தேன். மொத்தம் வந்துட்டு 4 செடி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. 4 செடி வந்துட்டுமே ஒவ்வொரு இதில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 35 ரூபா. சரியாக தெரியுதான்னு தெரில உங்களுக்கு. 35 ரூபா இந்த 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 இதோட ரேட்டு. இதோட ரேட் வந்து 35 ரூபா. இதில் 2 வாங்கியிருந்தேன். இதில் வந்துட்டு இந்த மாதிரி 2. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிறுசு பிளாக் கலரில் இந்த மாதிரி சிறுசு. இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 23 ரூபா. இது வந்து பிஸ்மி கடைன்னு ஒரு கடை, பிஸ்மி பிளாஸ்டிக்னு மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் நவீன் பேக்கரி இருக்கும். நவீன் பேக்கரிக்கு ஆப்போசிட்டில் பிஸ்மி பிளாஸ்டிக், அந்த கடையில் தான் போய் வாங்கியிருந்தேன். 23 ரூபா இந்த சைஸு. இது வந்து ரோஜா பூ வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த சைஸ் வாங்கியிருந்தேன். இதுலேயே வந்துட்டு ஆரஞ்சு கலர், இது வந்து 25 ரூபா. ஏன்னா இந்த கலருக்காக ரேட்டாக, அதாவது பிளாக் கலர்னால 23 ரூபா. இது வந்துட்டு இந்த கலருக்காகன்றனால 25 ரூபாய். இந்த இது வந்து 25 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். சின்ன செடியெல்லாம் இதில் வைக்கலாம்னு இருக்கேன். பெருசு மட்டும் இந்த பெரிய அந்த பிச்சி பூவையும் வேறு என்னது, துளசியையும் இந்த ரெண்டு இதில் வைக்கலாம்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வச்சுட்டு நான் உங்களுக்கு அது எப்படி இருக்குன்றதை வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்மளுக்கு வந்து 182 சப்ஸ்கிரைபர் கிட்ட வந்துட்டோம். நம்ம 200 சப்ஸ்கிரைபரை நம்ம டச் பண்ணிட்டோம்னா நான் வந்துட்டு பூஜா ரூமுக்கும் கிச்சனுக்கும் ஒரு நியூ மேக் ஓவர் கொடுக்கலான்னு இருக்கேன். அதனால் 200 சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம ரீச் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக வந்து நான் பூஜை ரூமுக்கும் கிச்சனுக்கும் நியூ மேக் ஓவர் கொடுக்குற வீடியோவும் நான் அப்லோட் பண்ணிடுவேன். தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. தம்பி வந்து கொஞ்சம் 1.5 வயசு தான் ஆகுது தம்பிக்கு, 1.25 தான் சொல்ல போனால். அவனை வச்சுட்டு என்னால் வீடியோவும் எடுத்துக்கிட்டு எடிட் பண்ணி அப்லோட் பண்ண முடியல, வீடையும் பார்த்துக்கிட்டு என்னால் வந்துட்டு கொஞ்சம் மேனேஜ் பண்ண முடியல. கொஞ்சம் தம்பி வளர்ந்துட்டானா ரெகுலராக வீடியோ வரும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. இது வந்துட்டு எனக்கு நான் யூடியூப்பில் வீடியோ போடணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. அதாவது என்ன சொல்கிறது, நான் நிறைய யூடியூப் சேனல்ஸ் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி என்னால் வீடியோ போட முடியலனாலும் நம்மளால் முடிஞ்சது என்ன cooking channel, home based videos என்ன நம்மளால் போட முடியும், பூஜை பண்ணுறது, அந்த மாதிரி நம்மளால் என்ன முடியுமோ அதை நான் போடலான்னு இருக்கேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நம்ம அடுத்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு வந்து ட்ரெஸ் எடுத்திருந்தேன். தம்பிக்கு ட்ரெஸ் எடுத்திருந்தேன். இது என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா மேக்ஸிமம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்துட்டு ஒன்று வந்துட்டு ஒரு பீஸ் 25 ரூபா, 4 100 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்துட்டு க்ரீனில் ஒரு ஒயிட் கலரில் கோடு போட்ட மாதிரி. இது வந்துட்டு தம்பி ரஃப்யூஸ்க்கு சும்மா இங்கே எங்கேயாச்சும் இந்த கோயிலுக்கு போகிறோம், இங்கே பக்கத்தில் எங்கேயாச்சும் போகிறோம்னா போட்டுக்கலாம் அப்படின்றதுக்காக இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் 25 ரூபா, 4 100 ரூபான்னு சொன்னாங்க. அந்த ரெண்டை தான் நான் அடிக்கடி அந்த ரெண்டை தான் நான் போய் எடுப்பேன். அதனால் அந்த அண்ணன் வந்துட்டு நல்ல துணியாக பார்த்து கொடுப்பாங்க. இந்த துணி வந்துட்டு கொஞ்சம் ஸ்வெட்டர் மாதிரி இருக்கும், அதனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் இது ஒரு கலர் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து பிங்க், பேபி பிங்க் கலர். தம்பி வந்து கொஞ்சம் ரொம்ப ஒயிட்டும் கிடையாது, ரொம்ப பிளாக்கும் கிடையாது, fair, normal fair medium colour தான். அதனால் தம்பிக்கு வந்து இந்த கலர் நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு இந்த மாதிரி கலர்லாம் எனக்கு பிடிக்கும். சொல்லப்போனால் அந்த மாதிரி வந்து தம்பிக்கு எடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை, அதனால் இதை எடுத்திருந்தேன். இந்த கலர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுவும் 25 ருபீஸ் தான். இது வந்துட்டு இது எல்லாமே அந்த அண்ணே வந்துட்டு எனக்கு வந்து சூஸ் பண்ணி கொடுத்ததா. நானும் என் ஃப்ரெண்டும் தான் போயிருந்தோம். எல்லாமே அந்த அண்ணனும் அந்த அண்ணே தான் எல்லாமே எனக்கு எடுத்து கொடுத்தது. அதனால இந்த கலர் இது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்துட்டு ஒரு சாண்டலில் வந்துட்டு பாசிப்பயித்து பச்சையில் வந்துட்டு நம்பர்ஸ் போட்டிருக்கு. 1 2 3 அந்த மாதிரி நம்பர்ஸ் போட்டிருக்கு. இந்த இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Each is 25 rupees. இது வந்துட்டு கலர்ஃபுல்லாக இருக்குது. கலர்ஸ்லையே செக்குடு போட்டிருக்கு. கலர்ஸ் ஃபுல் கலர்ஸில் செக்குடு போட்டிருக்கு. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா பேண்ட்டு. இதுவுமே 4 100 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. இதுவுமே 1 25 ரூபா அப்படின்ட்டு. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டில் கலர், ஒரு லைட் ப்ரௌன் சொல்லலாம், லைட் சாண்டில் சொல்லலாம். இது ஒன்று.
இது வந்துட்டு பியூர் ஒயிட். பியூர் ஒயிட்டில் வந்துட்டு ஒரு தேனியோட என்ன சொல்கிறது, ஒரு தேனியோட படம் போட்டிருக்கு. இது வந்து பியூர் ஒயிட்டு. இது எதுக்காச்சும் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ப்ரௌன் கலர், ப்ரௌன். இப்போ என்னோட சேம் ட்ரெஸ் கலர் ப்ரௌனில் வந்துட்டு செக்குடு போட்டிருக்கு பேண்ட்டு. இதுவுமே 25 ருபீஸ் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட வந்து நான் இப்போ ஒரு இது காமிச்சேன் இல்லையா, ஒரு டிஷர்ட் காமிச்சேன்ல, அந்த டிஷர்ட்டுக்கு வந்து இது வந்து மேட்சாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த டிஷர்ட்டுக்கும் இந்த இதுக்கும் நம்ம ரொம்ப மேட்சாக இருக்கும். இது ரெண்டும் ஒரே கலராக இருக்குது. இது ரெண்டும் வந்து செட்டாக கூட போட்டுக்கலாம். இது எப்படி இருக்குன்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் கைஸ். இதெல்லாமே 4 டிஷர்ட் வந்துட்டு 100 ரூபா, 4 பேண்ட் வந்துட்டு 100 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. நான் டோட்டலி 200 ரூபாய்க்கு எடுத்தது என் தம்பிக்கு. இதுக்கு முன்னாடி எடுத்தது எல்லாமே லூஸ் ஆயிடுச்சு, கொஞ்சம் ஃபேடான மாதிரி ஃபீல் ஆச்சு. அதனால இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு 10 ரூபா கடைக்கு போயிருந்தேன். 10 ரூபா கடையில் வேணுங்கிறது அது அடிக்கடி நான் அந்த கடைக்கு போயிடுவேன். அடிக்கடிக்கு போகிறது மீன்ஸ் எது எது தேவையோ அது மட்டும் நான் வாங்குவேன். தம்பிக்கு வந்து ஸ்நாக்ஸ் போடுறதுக்கு பவுல்லாம் எதுவுமே இல்லை, சில்வர் தான் இருக்குது. அதை வந்துட்டு அவன் கீழே கீழே போட்டுடுறான். அப்படி இல்லைன்னா அவனே இடிச்சுக்கிறான். இல்லைன்னா வந்துட்டு அது என்ன சொல்கிறது, அப்படியே எங்கேயாச்சும் போட்டுடுறான். நம்ம வந்து மறந்துடுறோம், அது வந்துட்டு துருப்பிடிச்சி போயிடுது. அதனால வந்துட்டு நான் பிளாஸ்டிக் யூஸ் பண்ணலாம். அதாவது ஸ்நாக்ஸ்க்கு மட்டும், ஒன்லி ஸ்நாக்ஸ். நான் சாப்பாடு ஊட்டுறது அதெல்லாம் எதுவுமே நான் பிளாஸ்டிக் யூஸ் பண்ண மாட்டேன். ஸ்நாக்ஸ் கொடுக்குறதுக்கு மட்டும் நம்மனு கீழே போட்டான்னா கூட அது வந்து அவனுக்கு இடிக்காது, அவனுக்கு அது எதுவும் இதுவாகாது. சப்போஸ் சில்வராக இருந்து ஏதாச்சும் லைட்டாக ஹார்ஷாக இருந்துச்சுன்னா கூட அது கீச்சி விட்டுரும். ஆனால் வந்து பிளாஸ்டிக் வந்து கீச்சாது. அதனால வந்துட்டு நான் வாங்கியிருந்தேன் போய். அதை நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்றதை காமிக்கிறேன். 10 ரூபா கடையில் ரொம்பலாம் வாங்கலை கைஸ், ஜஸ்ட் 100 ருபீஸ்க்குள்ளே தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா வந்துட்டு அவ்வளோதான் மாமா வாங்க சொல்லியிருந்தாங்க. இது வந்துட்டு என்ன பார்த்தீங்கன்னா ஜவ்வாது. இந்த ஜவ்வாது வந்து 10 ரூபா. இது வந்துட்டு நம்ம வெளியே கடைகளில் வாங்கியிருந்தோம்னா எப்படியும் ஒரு 20 ரூபா சொல்லுவாங்க, 20 ரூபா சொல்லுவாங்க கண்டிப்பாக. இதுலேயே ரேட்டு போட்டிருப்பாங்க, 23 ரூபா போட்டிருக்கு. கண்டிப்பாக 20 ரூபா சொல்லுவாங்க. இதோட ரேட் வந்து இதில் எம்ஆர்பி 23 ரூபான்னு போட்டிருக்கு. ஆனால் 20 ரூபா சொல்லுவாங்க. 10 ரூபா கடைக்கு போனீங்கன்னா 10 ரூபான்னு வாங்கலாம். அதனால இது வாங்கினேன். இது எதுக்காக வாங்கினேன்னா, சந்தனம் வீட்டில் வந்து சந்தனம் வச்சு நம்ம வைக்கிறோம். சந்தனத்தில் ஒரு பிஞ்சு எடுத்து போட்டோம்னா கொஞ்சம் நல்லா மணக்கும். அதே மாதிரி விளக்கு பொருத்தும் போது விளக்கு பொருத்துனதுக்கப்புறம் நம்ம தீயை தூண்டி விடுவோம் பார்த்தீங்கன்னா, அந்த இதில் வச்சு லைட்டாக எடுத்து விளக்குல போட்டோம்னா நல்லா கம கமன்னு வாடை வரும். அதனால வந்துட்டு இது வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட் வந்துட்டு பட்ஸு. இது பட்ஸு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு தம்பிக்கு வந்து சில நேரம் பெருசாக போட்டு வைப்பேன், சில நேரம் சிறுசாக போட்டு வைப்பேன். அந்த சிறுசாக போட்டு வைக்கிறதுக்கு இதை வச்சு தான் யூஸ் பண்ணுவேன். அது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தம்பிக்கு தலைக்கு என்னைக்கு என்னைக்கெல்லாம் குளிக்க வைக்கிறோம்னா அன்னைக்கெல்லாம் வந்துட்டு இதை வச்சு க்ளீன் பண்ணுவேன். இதுதான் ரொம்ப சின்ன பட்ஸாக இருக்குது இது. ஏன்னா பெரிய பட்ஸ்லாம் வந்துட்டு தம்பிக்கு அதுக்குள்ளே போக மாட்டேங்குது. ரொம்ப ஆழமாக விட மாட்டேன், லைட்டாக விட்டு அதை க்ளீன் பண்ணிடுவேன். அதுக்காக இந்த பட்ஸ் வாங்கியிருந்தேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கோ லப்பர் பேண்ட். இது வந்துட்டு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து ஜடம் போடுறதுக்கு. அது போதாதுன்னு தம்பிக்கு வந்துட்டு நான் குவாலிட்டியானதே வாங்கி வச்சிருக்கேன். இது எனக்காக வாங்கினேன். எனக்காக ஏன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து முடி வந்து சில நேரம் வந்து இந்த இப்படி வந்து முன்னாடி வந்து விழுந்துரும், கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதை வந்து நம்ம அப்படியே எடுத்து நம்ம வந்து இப்படி கொஞ்சம் குடுமி போட்டு வச்சுட்டோம்னா கொஞ்சம் இதுவாக இருக்கும்.
குடுமி போட்டு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வேலை பார்க்கும்போது டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் வேலை பார்க்கலாம். ஏன்னா தம்பி ஒரு பக்கம் கத்துவான், அப்புறம் இங்கிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஹரிபரியாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இது வேறு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆச்சுன்னா ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன். அதனால வந்துட்டு இந்த ஒரு டிஸ்கோ லப்பர் பேண்ட் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ரொம்ப ஒர்த்துங்க, ரொம்ப ஒர்த்து. இது வந்துட்டு 10 ரூபான்னு சொன்னால் என்னால் நம்பவே முடியல. பாருங்கள், நெளியலை வளையலை நெளியவே இல்லை பார்த்தீங்களா? 10 ரூபான்னு சொன்னால் இது ரொம்ப ஒர்த்து. அதுக்காக இது வாங்கியிருந்தேன். தம்பிக்கு ஸ்நாக்ஸ் போட்டு கொடுக்கலாம், இல்லை யாராச்சும் வீட்டுக்கு வந்திருந்தாங்கனாலும் அவங்களுக்கு பவுலில் ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் போட்டு கொடுக்கறதுனா கூட கொடுக்கலாம். இது வந்து 3 கலர் இருந்துச்சு, எல்லோ, க்ரீனு, ரெட்டு, 3 கலர் இருந்துச்சு. அதனால் நான் 3 வாங்கியிருந்தேன். ஒன்று 10 ரூபான்னு சொல்லி 3 30 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பெரிய பவுலு. இது என்னென்னா சூப் குடிக்கலாம், வேறு ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இது வாங்கியிருந்தேன். இது வந்து இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதனால் வாங்கியிருந்தேன். பட் இது லைட்டாக வளையதான் கைஸ் செய்யுது, அதை நான் அது வளையலை, இது லைட்டாக வளையுது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஒன்று வந்து 10 ரூபா பார்த்துக்கோங்க. இது 10 ரூபா. இதில் வந்துட்டு வாடாமல்லி கலரு, க்ரீன் கலரு, நெக்ஸ்ட்டு வந்துட்டு ரெட் கலர். இது வந்து இது 3 வாங்கியிருந்தேன். ஸோ இது 3, இது 3, 6 பீஸ் வாங்கியிருந்தேன் டோட்டலாக வந்துட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வளையல் வாங்கியிருந்தேன். எனக்கு வந்துட்டு கண்ணாடி வளையல் போடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும் கைஸ். உங்களுக்கு கண்ணாடி வளையல் போடுறது பிடிக்குமான்றது கமெண்ட்டாக சொல்லுங்கள். நான் பொதுவாக எந்த கோயிலுக்கு சாமி கும்பிட போனேனாலுமே அந்த கோயில் வாசலில் கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு கடை கண்ணாடி வளையல் கடை இருக்கும். நான் ஏதாச்சும் ஒரு கடையில் கண்டிப்பாக கண்ணாடி வளையல் வாங்கிடுவேன். பழனிக்கு போனாலும் வாங்குவேன், திருச்செந்தூர் போனாலும் வாங்குவேன், வேறு எந்த கடைக்கு போனாலும் கண்ணாடி வளையல் இல்லாமல் நான் வரவே மாட்டேன். மீனாட்சி அம்மன் கோயிலில் மதுரையில் இருக்கும், மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் போனோம்னா சொல்லவே வேணாம், 10 ரூபாய் கடைகள் எக்கச்சக்கமாக இருக்கும். அதுக்காக நான் போகும்போதெல்லாம் வாங்க மாட்டேன். இன்றைக்கி என்னமோ எனக்கு வாங்கணும்னு தோணுச்சு. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வேறு கோயிலுக்கு போயிருந்தோம். எனக்கு வந்து கண்ணாடி வளையல் போடுறதுன்னா எனக்கு அவ்வளோ பிரியம் காய்ஸ். இந்த கலர் வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த என்ன சொல்கிறது, என்னோட ட்ரெஸ் கலர் சொன்னீங்கன்னா மேட்சபிளாக இருக்குமே அப்படின்னு சொல்கிறதுக்காக வாங்கியிருந்தேன். இந்த வளையல் வந்துட்டு நான் வாங்கியிருந்தேன் 20 ரூபா ஒரு டஜன். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு இந்த மாதிரி கண்ணாடி வளையல் போடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி கலர், டார்க் கலர் தான் போடும். Dark green, dark maroon, dark red, dark blue, இந்த மாதிரி தான் பிடிக்கும். லைட் கலர் போடுறதுக்கு எனக்கு பிடிக்காது. எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதான் கைஸ், வேறு எதுவும் வாங்கலை, இது மட்டும் தான் வாங்கியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். என்ன ரொம்ப லென்த்தாக போகுதுன்னு நினைக்காதீங்க. இந்த வீடியோ வந்துட்டு ரொம்ப பொருள் வாங்கலை, கம்மியாக தான் வாங்கியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.